28/10/2025. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Junga KL 3 PM. So நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எஸ்டர்டே ரிசல்ட் 435 969. ஸோ நம்ம ஒரு 10 நாளாக வீடியோ போட முடியல. ஸோ அதனால் மன்னிச்சிருங்க. ஸோ சின்ன ஒரு இஷ்யூ, அதனால் நான் போட முடியல. ஸோ இனிமேல் நம்ம வீடியோ தொடர்ந்து வரும், ஓகேங்களா? ஸோ 491 ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமைக்கான கெஸிங் இதை நாம் போட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி KLDR book பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18. இந்த நம்பருக்கு KLDR booking பண்ணிக்கலாம். ஸோ KLக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் 12:55, 5:55, 7:55. ஸோ நம்பிக்கையான ஒரு நல்ல நண்பர். ஸோ 8 PMக்கு மேலே அமௌண்ட் வாங்கிக்கலாம். ஸோ ஃபுல் சப்போர்ட்டாக அவருக்கே கொடுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறவங்க ஜுங்கா கேரளாட்டுன்னு சொல்லி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து டீட்டெயில் கொடுத்துருங்க. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளோட சப்போர்ட்டை தொடர்ந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய மெத்தடு பார்த்திங்கன்னா வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, இதை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் கடைசி 3 நாள் ரிசல்ட் வச்சு நம்ம வந்து ரிசல்ட்டு கொடுப்போம். அதே தான் நம்ம திரும்பவும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு சூப்பரான ஒரு திறமையான ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா 137 இருக்குது. ஸோ 07 43 71. ஸோ அப்போ நமக்கு திரும்ப 2 வர மாதிரி இதில் ஆல் போர்டில் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா 167. ஸோ இதில் 4 வர மாதிரி தெரியுது, ஓகேங்களா? ஸோ நம்ம அதே மாதிரி இந்த சைடு நம்ம போனோம்னா 31, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி 802, ஓகேங்களா? அதுக்கப்புறம் 427 இருக்குது. ஸோ இங்கே நமக்கு 4 வந்துருச்சு, இங்கே 2 வந்துருச்சு. ஸோ நமக்கு 9 6 9, அப்போ 427 ஒரு செட்டு பாக்ஸ் போடுங்க, ஓகேங்களா? ஒரே செட் மட்டும் பாக்ஸ் போடுங்க. ஸோ இன்னொரு பாக்ஸ் நம்பர் இருக்குது. ஸோ அதுவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னா, ஸோ 690 69 096, அப்போ 0096, ஓகேங்களா? 00096 to 996. So இது ஒரு நம்பர், ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த நம்பரில் 0096ங்கிறத 4 லட்ச டிக்கெட்டில் போடுங்க. ஸோ கண்டிப்பாக 0096 நமக்கு அடிக்கும். ஸோ ஒரு 0 சப்போர்ட்டுக்கு 6 திரும்ப, ஓகேங்களா? ஸோ இதுவும் ஒரு வாய்ப்பு தான். ஸோ முழு சப்போர்ட்டு இதுக்கு வந்து பண்ணாதீங்க. ஸோ எல்லாமே ஒரு மெத்தேடு தான், ஓகேங்களா? 06 60 96 அதே மாதிரி 27 42 24. ஸோ இதுவும் வந்து ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங் ப்ரீடிக்ஷனில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ தொடர்ந்து இதே கெஸ்ஸிங்கை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த 0 வரல அப்படின்னா 5, அதே மாதிரி இந்த 9 வரல அப்படின்னா அந்த இடத்துல 6 வந்ததுக்கு 1, இந்த 6 வரலைன்னா அந்த இடத்துல திரும்ப 9 வந்ததுக்கு 4. ஸோ அப்போ 514 ஒரு செட்டு ப்ளே பண்ணுங்க. ஓகேங்களா? நல்லதொரு கெஸ்ஸிங்கோட மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோட ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். திரும்ப நீங்கள் சந்திக்கிறது JUNGA KERALA LOTTERY. நன்றி, வணக்கம் நண்பா.